Russia-வுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமை உண்டு என வடகொரியாவின் அதிபர் கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளார். நேட்டோ அமைப்பில் சேருவதற்கு உக்ரைன் முயற்சித்ததால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே 3 ஆண்டுகளுக்கும் மேலாக போர் நடைபெற்று வருகிறது. இது உலக போராக மாறாமல் இருக்க இந்தியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் போர் முடிவுக்கு வரவில்லை. இந்நிலையில் அமெரிக்காவின் தொலைதூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி வழங்கியது. இதற்கு ரஷ்யா கடும் எதிர்ப்பு தெரிவித்து உக்ரைன் மீது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் மூலம் கடும் தாக்குதல் நடத்தியது. இந்த சமயத்தில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் கருத்து தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் கூறுகையில், உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை வழங்கி உதவுகிறது எனவும் ரஷ்யா தற்காப்புக்காகவே உக்ரைன் மீது ஏவுகணைகளை கொண்டு தாக்கியது எனவும் கூறிய அவர், தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமை ரஷ்யாவிற்கு உள்ளது எனவும் ரஷ்யாவுக்கு வடகொரியா எப்போதும் துணை நிற்கும் எனவும் கூறினார். ரஷ்யா வடகொரியா இடையே ஜூன் மாதம் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. அதன்படி ரஷ்யா அல்லது வடகொரியாவுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் ஒருவருக்கு ஒருவர் உதவ வேண்டும். இந்த ஒப்பந்தம் காரணமாகவே ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியா தனது இராணுவ வீரர்களை களம் இறக்கியுள்ளது.